No, yeah. நீதிமன்ற அழைப்பானது இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் மட்டக்கிழப்பு மாவட்ட காணிச்சீர்த்தி ஆணையாளராக இருக்கின்ற ராஜ் அவர்கள் தன்னை அச்சுறுத்தியதாக ஒரு முறைப்பை அழைத்து அந்த முறைப்பாட்டின் பிரகாரம் எனக்கு பொருளாதார அறையில் திருவண்ணாமலை வரவில்லை இதெல்லாம் அவர்கள் நீதிமன்றத்திலே நான் அந்த வழக்குக்கு சப்போர்ட் பண்ணவில்லை அதற்கு நான் ஒத்துழைப்பை ஒத்துழைக்கவில்லை என்ற அடிப்படையிலே நீதிமன்றம் அழைத்திருந்தது அந்த அழைப்பை ஏற்று நான் உடனடியாக போலீசாரிடம் தொடர்பு கொண்டு பொழுது என்னை வாக்குமூலம் அழைக்கும் போய் கேட்டிருந்தார்கள் நான் கடந்த பத் திங்கட்கிழமை திங்கட்கிழமை நான் போலீசாரிடம் களவாக்கு வாக்குமூலம் அதேபோல் நின்று அந்த அழைப்பாடியின் பிரகார நான் அவர் நீதிமன்றத்துக்கு கலந்து கொண்டு இந்த வழக்கிலே நீதிபதி அவர்கள் இதை கூர்ந்து அவதானித்தார் அவருடைய வாக்குமூலத்தை நான் தெளிவாக சொல்லியிருந்தேன் உங்களுக்கு தெரியும் மட்டக்கிளப்பு மாவட்டத்தில் வாழுகிற மக்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு காணி சீர்திருத்த ஆணைக்குழு பரிபாலிக்கப்பட்ட பொழுது மட்டக்கிளப்பிலே ஏழாயிரம் தொடக்கம் பத்தாயிரம் வரையிலான காணிகள் பெரும் பர்தர்களிடமிருந்து அரசாங்கம் பெற்றுக்கொண்டது அது யுத்தம் முடிகிற பொழுதும் அந்த காணிகள் ஆங்காங்கே வட்டவெளிகளாக கிடந்தது அந்த அடிப்படையில் அந்த காணிகள் சிலவற்றை சாதாரண குடிமக்கள் பயன்படுத்திய காரணமாக பத்திருபது காணிகள் வழங்கப்படுகிறது பல பலருக்கு இந்த காணிகளை திட்டமிட்டு நிதிகளை பெற்றுக்கொண்டு லஞ்ச ஊழல் இந்த காணி வழங்கப்படுகிறது அந்த அடிப்படையில் நான் ஒரு காணியை உதாரணமாக நான் கல்கூடாவை சந்திவழி பிரதேசத்தில் இருக்கிற சந்திவெளி பொலிசத்துக்கு முன்பாக இருக்கிற காணி மண்டியில் இருக்கிற அனைத்து நிர்வாகிகளுக்கும் பெரிய மாவட்டத்தை பற்றி சிந்திக்கிற எல்லோருக்கும் தெரியும் அது அரசாங்கத்துடைய காணி சீர்தணைக்குழுவுக்கு என்பது தெரியும் அந்த காணி சிறுத்த ஆணைக்குழுவுக்கு சொந்தமான காணியை ஒரு சிவன் சிலை எங்களோடு கூடிய ஒரு ஆலயம் அமைப்பதற்கு யாழ்ப்பாணத்தை சேர்ந்த ஒரு நிறுவனம் ஒன்று ஒரு கோடி அறுபது லட்சம் பெற்றுக் அந்த காணியிலே ஒரு சிவன் சிலையோடு கூடிய அதாவது திருமந்திரங்களோடு கூடிய ஒரு ஆலயம் ஒன்று அமைக்கப்பட உள்ளதாக நான் அறிந்தேன் அந்த ஆலய தர்மகத்தாவுடன் கொண்டு கேட்டு இது அரசாங்கத்துக்கு சொந்தமான காணி நீங்கள் இதை எப்படி ஐயா கொண்டீர்கள் அவர் விளக்கமாக சொன்னார் அப்படி நான் சொன்னேன் ஐயா அந்த காணி எல்லாத்துக்குரிய காணி அதை இப்படி இலவா ஆலயங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது ஏதோ ஒரு முறைகேடு நடந்திருக்கிறது இந்த நீங்கள் பெற்றுக்கொண்ட வர்த்தகர் வர்த்தகங்களில் வசித்து வருகிறார் அந்த வர்த்தகரிடம் அந்த காணியை நீங்கள் காசை செலுத்தி மீள பெற்றுக்கொள்ளுங்கள் உங்களுக்கு வேற அதாவது முறைப்படியான அரசியல் காணிகளோ அல்லது தனியாக காணிகளோ வாங்குவதில் நான் ஒத்துழைப்பு செய்கிறேன் ஏன்னா உங்களுடைய நல்ல நோக்கம் விளையாய் வரக்கூடாது என்ற அடிப்படையில் நான் சொன்னேன் அதுக்கு பின்னர் அவர் என்னோட பேசினால் அது சம்பந்தமானவர்கள் உரையாடி அவர்கள் இப்பொழுது எங்களுடைய கொக்கோட்டிச்சோலை தாண்டோம்புரீஸ்வரர் ஆலயத்துக்கு முன்னால் அந்த இடத்தை அமைத்திருக்கிறார்கள் அந்த பத்து இடம் பேர் அந்த காசை ஒரு கோடி அறுபதுக்கு பெற்றுக் கொண்டார்கள் அந்த வர்த்தகரை நான் அழைத்து பேசிய பொழுதும் அந்த வர்த்தகர் எனக்கு சொன்னார் நான் திரு விமல்ராஜ் அவர்களுடைய தம்பியாரிடம் ஒரு பன்னெண்டு ஏக்கர் காணிக்கான கொடுக்கல் வாங்கலில் ஈடுபட்டிருக்கிறேன் அவர் இப்பொழுது கிழக்கு பல கழகத்தினுடைய காவலாளியாக கடமையாற்றுகிறார் அவரிடம் அஞ்சு கோடி ரூபாய் கொடுத்திருக்கிறேன் காணியெல்லாம் வெற்ற பின்னர் மீதி காணியை வழங்குவேன் அப்பொழுது நான் இதை கையாள முடியாது உங்களுக்கு தெரியும் தெரியும்ராஜ் என்பவர் அவருக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களை வைத்து அவர் பொற்சாலை முறை விடுவதும் பெரும் கோடிக்கோரின் அடிப்படையிலே நீதிமன்றங்களுக்கு செல்வதுமாக இருக்கிறார் அந்த அடிப்படையில் நான் இதை ஜனாதிபதி அவர்களுக்கும் அமைச்சரவர்களுக்கும் எழுதிவிட்டு அந்த ஆவணங்களை லஞ்ச ஊழல் ஆணையம் கொண்டு அதே அது இடம்பெறவில்லை ஆகையால் நான் போலீசாரிடம் முறைப்பாடு செய்த என்னவென்றால் நான் அவரோடு மாவட்டத்தினுடைய அவித்துக்கு தலைவர் அடிப்படையிலே மக்களுடைய ஆணையை பெற்று சட்டபூர்வமாக இந்த மாவட்டத்தை நிர்வகித்தவன் அடிப்படையிலே மக்கள் மத்தியில் வருகிற விடயங்களையும் தீர்வுகளையும் பெற்றுக் கொடுக்க வேண்டிய அடிப்படையில் நான் செயலாற்றுகிறேன் எந்த அடிப்படையிலையும் எல்லாருக்கும் மற்றங்களை மாவட்டத்தில் எல்லாருக்கும் யார் யாருக்கு பதில் விவரம் இதுவரைக்கும் மாவட்ட அரசாங்க அதிபருக்கு கூட தரப்படவில்லை அந்த அடிப்படையில் இதை தராதன் காரணமாக நாங்கள் கேள்வி எழுப்பினோம் அதை வைத்துக் கொண்டுதான் அவர் எப்படி செய்கிறார் அதிலும் அவருடைய சிறப்பம்சம் என்னவென்றால் தெரியும் பொதுக்குடியிலுக்கு பதவிச் சேர்ந்தவர் கிராமத்தில் பதவிச் சேர்ந்தவர் கிராமத்தில் இருக்கிற பெரியவர்கள் பழையவர்கள் தெரியும் குடும்ப முறை வாழ்க்கை என்பது அவருடைய இன்றைய வாழ்க்கை என்ன என்பதற்கு அவர்கள் பல கோடிக்கணக்கை அரசு ஆணிகளை வித்து சேர்த்து வைத்திருந்த காரணமாக அவர்கள் சட்டத்திற்கு செலவு செய்து அதிகாரிகளை வற்புறுத்தி இன்று ஒரு பெரும் தனவந்தர்களாகவும் பெரிய நல்லவர்களாக நடிக்க பார்க்கிறார்கள் அந்த அடிப்படையில் இன்று நான் மகிழ்ச்சி அடைந்தேன் நீதிபதி அவர்கள் கூந்து அவதானித்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுக்கு திட்டத்தின் பின்னர் எல்லாருக்கால் வழங்கப்பட்ட காணி சம்பந்தமான விடயங்களையும் நான் அளித்த வாக்கு மூலத்தை சரியாக ஆராயும் படியும் அது மாத்திரமில்லை இப்பொழுது புதிய அரசாங்கத்தினூடாக லஞ்ச ஊழல் சம்பந்தமாக தீவிரமாக விசாரிக்கப்படுவதன் காரணமாகவும் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கும் இதை கவனம் செலுத்தி விசாரிக்கும்படி ஒரு உத்தரவை வழங்கினார் நான் மகிழ்ச்சி அடைந்தேன் ஆகையால் என்னை ஒரு பிழையாத பிழையானவனாக காட்டி மக்களுக்கு அரசியல் சேவை வழங்குகிற ஒருவரை சேரடித்து என்னை அவமானப்படுத்த எடுத்திருக்கிற முயற்சி நீதி மன்றத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு ஒரு புதிய ஒரு பாதையில் சென்றிருப்பது நான் மகிழ்ச்சி ஏன்னா அந்த அடிப்படையில் இந்த விடயங்கள் ஊடக வாயிலாக மக்களுக்கு ஊடகங்களுக்கும் ஒரு பொறுப்பு இருக்கிறது இங்கே இருக்கிற அரசு சொத்துக்கள் அரசு காரியங்களை பாதுகாப்பதும் அரசா அரசாங்கத்தையும் நிர்வாகத்தையும் விளையாட வழியிலே நடத்தி அதிகமான மோசடி செய்தங்களை இப்போது வந்திருக்கிற கிளி ஸ்ரீலங்காவிலே சுத்தப்படுத்துகிற பொறுப்பும் ஊடகங்களுக்கு இருக்கிற அடிப்படை ஊடகங்களுக்கு மக்கள் மத்தியில் கொண்டு சேர்ப்பது உங்களுடைய பொறுப்பண்ணாமல் அடுத்த மாதம் ரெண்டாம் மாதம் இருபத்தொம்பி இருபத்தொடம் தேதி வளர்க்க அறிவிக்கப்படுது அதற்கு என்னை கட்டாயம் அல்ல தேவையான ஒத்துழைப்பு வழங்க நீதிமன்றத்திற்கு இதுக்கான அறிக்கை எடுக்கும்படி நீதிமன்றம் உத்தரவிட்டு சுற்ற புல் அண்மையில் தலைக்களத்துக்கு சொன்ன நீங்கள் முறைப்பாடு செய்தர்பையும் ஈஸ்டர் குண்டு தாக்கல் தொடர்பு மக்கள் மத்தியில் இன்னும் உங்கள் சார்பாக சரியான விளக்கம் போய் சேராமல் இருக்கின்றது உண்மையில் ஈஸ்டர் குண்டு தாக்கல் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் ஆகிய உங்களுக்கும் என்ன தொடர்பு இருக்குது நிரம்ப செய்திகள் வந்திருக்குது அதை உண்மையாக மக்களுக்கு என்ன என்றதை சொல்லுங்க உண்மையிலேயே இந்த ஈஸ்டர் தாக்குதல் சம்பந்தமாக உங்களுக்கு தெரியும் அண்மையிலே அமெரிக்காவிலே உங்களுக்கு தெரியும் உலகத்திலே உச்ச பாதுகாப்பு கட்டமைப்பை புள்ளாய்வுக்கும் அதிகமாக நிதியம் அளிக்கிற நாட்டிலேயே ஐஎஸ் தீவிரவாதிகளுடைய ஆதரவாளர்கள் தாக்குதல் நடத்தினார்கள் அதே போன்றுதான் எங்களுடைய நாட்டிலேயும் திட்ட தாக்குதல் இடம்பெற்றது அந்த தாக்குதலை காத்தாங்குடியை சேர்ந்த இளைஞர்கள் திட்டமிட்டு நடத்தினார்கள் அவர்கள் ஐஎஸ் ஆதரவாளர்கள் இஸ்லாமிய தீவிரவாத அமைப்புகளை பிரிவிப்படுத்த அதை அவர்களே ஏற்றுக்கொண்டார்கள் அந்த சஹ்ரான் காசிம் என்பவர் இந்த மதத்துக்காக மகனிப்பதாகவும் அல்லாவின் கொள்கையை பின்பற்றி மகனிப்பதன் காரணமாக சொக்கத்துக்கு செல்வதாகவும் காவிர்களுடைய காசோ பணமோ பின்னோ ஒத்துழைப்போ இல்லை என்று வாக்குறாங்க இதை அறியாமல் இப்பொழுது வந்திருக்கிற அரசாங்கம் குறிப்பாக புதிய ஜனாதிபதி அவர்கள் அவர்கள் கிறிஸ்தவ மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதி அல்ல கொண்ட வாக்கு வாக்குகளை மையமாக கொண்டு இதை என்னோடு இருந்து சென்ற அசாத் பௌரானா வெளிநாட்டுக்கு சென்று தஞ்சம் கோருவதற்காக வழங்கிய வாக்குமூலத்தை இணைத்து ஏதோ ஒரு புதிய ஒரு நாடகத்தை அரங்கேற்றிருந்தார்கள் இது நான் பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிற பொழுது பார்லமெண்ட்லேயே எதிரொலித்தது அந்த நேரத்தில் ஜனாதிபதி அவர்கள் ஒரு இஸ்லாமிய குடிமகனாக இருந்த ஓய்வு பெற்ற நீதியரசரை நியமித்த தலைவராக இமாம் இமாம் என்பவருடைய தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது அந்த குழுவுடைய பரிந்துரை மிக தெளிவாக சொன்னது இது பிள்ளையான கோயிலே சம்பந்தம் இல்லாத விடையா என்பதனை வலிவாக ஓடிட்டு காட்டியது இருந்தாலும் குடியரசாங்களை குற்றப்பணாயத்தினருக்கெல்லாம் புதிதாக விசா விசாரிக்க கொடுத்து நான் விசாரணை ஒத்துழைப்பு வழங்கினேன் வாக்குமூலம் வழங்கியிருக்கிறேன் அந்த மூலத்தை என்ன செய்வார்னு எனக்கு தெரியாது அதை வை வைத்து என்னை நாட்டை விட்டு தடி தப்பிக்கூட அடிப்படையில் பாஸ்போர்ட்டை கூட பிளாக் பண்ணி வைக்கிறேன் நாங்கள் நான் நான் தெளிவாக சொல்லுகிறேன் மக்களுக்கு நான் இதிலே நேரடியாகவோ மறைமுகமாகவோ சம்பந்தப்படாதவர் நான் ஒரு ஆயுதப்பாடத்தில் இருந்தேன் என்பதற்காக என்ன என் மீது கரை சாத்துவதற்காக என்ன என்னுடைய பெயரை அசிங்கப்படுத்துவதற்காக இவருடைய அரசியலை இல்லாமச்சதற்காக அரசாங்கமும் சிலரும் செயல்பட்டார்கள் குறிப்பாக கம்யூனிஸ்ட் கட்சி பாரம்ப உறுப்பினர்கள் சாணக்கியன் அவர்களும் புதிதாக வந்திருக்கு ரெண்டு எம்பிமார் ஸ்ரீநாத் அவர்களும் ஸ்ரீநேசன் அவர்களும் அதை பற்றி பேசினார்கள் நான் பொறுப்போடு உங்களுக்கு சொல்லுகிறேன் உங்களுக்கு தெரியும் சணல் போ என்பது யுத்த காலங்களிலே அதிலும் பன்னி மாவட்டத்தில் யுத்தம் மூடி பொழுது பல இளைஞர்களை யுவதிகளை சிவப்பிரியா போன்றவர்களை படையினர் கொண்டார்கள் என்று பலவிதமான ஆவணப்படங்களை படங்களை வெளியிட்டது அது ஐநா அவரே உரையிட்டது இப்படித்தான் சனல் போகங்களுக்கு உதயமாக அதை அப்போது இந்த அரசாங்கம் அதை விசாரிக்கவில்லை கண்டுகொள்ளவில்லை அது போலி என்று மறைத்து விட்டது இன்று சனல்வோ போலியான விஷயத்தை சித்தரித்து கொண்டு வந்து காட்டியதை வைத்து பாராளுமன்றத்திலே விவாதம் நடந்து பல குழுக்கள் அமைக்கப்பட்டு இன்று புதிய அரசாங்கம் பொறுப்பேற்று அதை மையமாக வைத்து என்னை கூட விசாரிக்கிறார்கள் நீங்கள் இந்த மக்களை ஏமாற்றி அரசியல் பிழைப்பு நடத்துகிற ஒரு கூட்டம் அடிப்படையில் நீங்கள் இப்போ இருக்கிற அரசாங்கத்தை அதில் பார்லமென்றத்தை பயன்படுத்தி சனல் கடந்த காலங்களிலே சுத்தக்கூட்டம் சம்பந்தமாக வந்த அந்த ஆவணப்படத்தை மீண்டும் விசாரிக்க வைக்க முடியுமா இருந்தால் முதுகலும் இருந்தால் அதை செய்யுங்கள் மக்களை ஏமாற்றி வாக்கெடுத்து வாக்குப்பிச்சை கேட்டு இன்னமும் ஏதோ பெற்றுத் தருவோம் என்று ஏமாற்றி இந்த மட்டக்கள மக்களை நடுத்தறியில விட்டு விட்டு பாரம்பரியக்கே இருக்கிற அதிகாரம் என்னவென்று தெரியாமல் இருக்கிற நீங்கள் இவற்றை செய்ய வேண்டும் என்பதை ஆகையால் நான் இந்த மக்களுக்காக மண்ணுக்காக பொதுவாக மக்கள் சேவை செய்ய வந்த ஒரு அரசியல்வாக என்னால் முடிந்தவரை இந்த மக்களை செய்து காட்டியது என்னை விமர்சிப்பதை விட்டுவிட்டு அறிவுபூர்வமாக ஆக்கபூர்வமான இந்த மக்களுக்கு சரியான வழிகளை காட்ட வேண்டும் என்பது என்ன ஆயால் ஈஸ்டர் குண்டு சம்பந்தமாக விசாரிப்பது போல தமிழ் தேசியத்தை பற்றி பேசுகிற நீங்கள் உள்ளத்தியே அளிக்கப்பட்ட மக்களுக்கு யுத்தத்துறை சம்பந்தமாக சொல்லப்பட்ட விஷயங்களுக்கு நீங்கள் இந்த புதிய ஜன எதிர்பார்கள் பேருங்கள் அதை விசாரிக்க வேண்டும் என்று உங்களை பயப்பட்டுக் கொடுக்கும் தெரியும் காலத்திலே அரசாங்கத்திலே ஒரு முக்கியமான பதவியிலே மட்டக்களப்பு மாவட்ட அபிவிருத்தி குழு தலைவராக இருந்து கொண்டும் இவரால் எனக்கு தொடர்ச்சியாக இவருக்கு இருக்கின்ற சிறப்புரிமையை பாவித்து பாராளுமன்றத்துக்குள்ளும் இவருக்கு இருக்கின்ற அரசியல் செல்வாக்கை பாவித்து பாராளுமன்றத்துக்கு வழியிலும் தொடர்ச்சியாக அச்சுறுத்தல் விடப்பட்டது இந்த அச்சுறுத்தல் தொடர்பாக அவ்வப்போது நான் பொலிஸ் நிலையத்திலே முறைப்பாடு செய்திருந்தேன் குறிப்பிட்ட முறைப்பாடு தொடர்பாக அதாவது என்னை மாவட்டத்தில் மாவட்டத்திலிருந்து உடனடியாக இடமாற்றப்பட்டு செல்லுமாறும் அவ்வாறு செல்லாவில் செல்லாவிட்டால் அங்கு போவேன் இங்கு போவேன் என்று கூறினால் இது கோட்டாபய ராஜபக்சவின் அரசாங்கம் இதில் என்ன நடக்கும் என்று தெரியும் தானே நான் உன்னை கௌரவமாக அனுப்ப வேண்டும் என்று நினைக்கின்றேன் நீ அவமானப்பட்டு போக வேண்டி வரும் அதுடன் என்று எச்சரித்திருந்தார் அது மாட்ட மட்டுமல்ல இவருடன் சேர்ந்த இன்னும் இருவர் தொலைபேசி மூலம் எனக்கு இவருடன் இவருடைய செயற்பாடுகளுக்கு ஒத்து போகுமாறும் இல்லாவிட்டால் திரைக்கினை வரும் எனக்கு என்று குறிப்பிட்டிருந்தார்கள் அது தொடர்பான ஒளிப்பதிவுகள் அனைத்தும் நான் நீதி போலீசாரை ஒப்படைத்திருக்கின்றேன் இந்த வழக்கு தொடர்பாக போலீசாரானால் எனக்கு ஒரு கடிதம் செல்லப்பட்டிருக்கின்றது அந்த கடிதத்திலே குறிப்பிட்ட பாராளுமன்ற உறுப்பினரை போலீசார் தொடர்பு கொள்வதாகவும் ஆனால் அவர் வாக்குமூலம் வழங்குவதற்கு முடியாமல் இருக்கும் இருப்பதாகவும் அது சம்பந்தமாக நீதிமன்றத்திலே அறிக்கை விடப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார்கள் ஆனால் இவருடன் வாக்குமூலம் வருவதற்கு விடயத்தை அப்போது வரைக்கும் இவர்கள் குறிப்பிட்டிருக்கவில்லை நான் என்னுடைய தனிப்பட்ட சட்டத்தரணி மூலம் நீதிமன்றத்தில் சமர்ப்பணம் செய்யப்பட்டு இவருக்கு நோட்டீஸ் அனுப்பப்பட்டிருந்தது இவர் இரண்டு நோட்டீஸ் பெறவில்லை என்று இவருடைய கேட்டிலே மீண்டும் ஒரு நோட்டீஸ் ஓட்டப்பட்டது அதன் அடிப்படையிலே இன்று இவர் வருகை தந்திருந்தார் இவரினால் எனக்கு குறிப்பிடப்படுகின்ற விடயம் என்னவெனில் இவர் இவருடைய காலப்பகுதியிலே இவருடைய செயற்பாடுகளுக்கு நான் துணை போகவில்லை என்பதை என்பதற்காக எனக்கு இவர் திட்டமிட்ட பல பல அச்சுறுத்தல்களை விடுத்திருந்தார் இந்த அச்சுறுத்தலின் விளைவாக அரசு உத்தியோகத்தராகிய நான் நிஸ்கரியாக உள்ளாக்கப்பட்டு ஏற்கனவே உங்களுக்கு தெரியும் அரசு கடமையை செய்யும் போது சூட்டு கிழக்காய் காணப்பட்டிருந்தேன் அது மட்டுமில்லை இவ்வாறு சூட்டு கிழக்காய் இருக்கும் போது எனக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டிருந்தது குறித்த பாதுகாப்பை கூட பெறுவதற்கு இவருடன் சேர்ந்த இன்னும் சிலர் ஒன்று சேர்ந்து பிழையான அறிக்கைகளை அறிவித்து என்னுடைய பாதுகாப்புகளை நீக்கின்ற அளவுக்கு செயற்பட்டிருந்தார்கள் இது தொடர்பாக நான் உயர்நீதிமன்றத்திலே ஒரு வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருக்கின்றேன் அது மட்டுமல்ல நீங்கள் நன்றாக தெரியும் மட்டக்களப்பு மாவட்டத்திலே அரசாங்க கடமையை செய்வதென்பது இவருடைய காலத்திலே ஒரு பெரிய ஒரு ஒரு குப்பாக்கிய நிலைமையாக இருந்தது என்றால் அது உங்களது அனைவருக்கும் தெரியும் குறிப்பாக இவர் சில இடங்களிலே குறிப்பிடுகிறார் யாழ்ப்பாணத்தரவை குறிப்பிட்டது என்றார் சில இடங்களிலே முஸ்லீம் மக்களுக்கு என்றார் சில இடங்களிலே தனவந்தர்களுக்கு என்று குறிப்பிடுகின்றார் காணி மோசடியில் ஈடுபட்டதாக உங்களுக்கு தெரியும் காணி மோசடியில் ஈடுபட்டிருந்தால் அங்கே போலீஸார் காணப்படுகிறார்கள் அது தவிர லஞ்ச உடல் ஆணைக்குழு இருக்கின்றது அது தவிர விசோட குற்றப்பிரிவு இருக்கின்றது இவ்வாறான இடங்களில் இன்று வரை எனக்கு எதிராக நான் ஒரு மோசடியான காணியை விற்பனை செய்தனோ அல்லது மோசடியாக கையாண்டனோ என்கின்ற எந்த விதமான ஒரு விசாரணையோ அல்லது ஒரு வழக்கோ எனக்கு தாக்கல் செய்திருக்கப்படவில்லை இவரால் இன்று எனக்கு அச்சுறுத்தல் சம்பந்தமான வழக்கு தான் இவருக்கு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது இந்த வழக்குக்கு அடுத்த தேதியாக இருபத்தொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி ப இருபத்தி ஐந்தாம் தேதி நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது